இந்த மாதம் ஆண்டவர் கொடுக்கிற நல்ல வாக்கு நான் விழுந்து போன தாவிதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டி அதனுடைய திறப்புகளை அடைத்து பாழாய் போனதை சீர்படுத்தி நான் அதை ஸ்தாபிப்பே இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற முதல் ஊழியம் என்ன அப்படின்னு சொன்னா நிறைய பேர் அமைதியா இருக்கிறது மாதிரி நான் அமைதியா இருக்க மாட்டேன் அது போட்டும்னு நான் நினைக்க மாட்டேன் ஆண்டவர் சொல்றாரு இந்த மாதம் திரும்ப கட்டுகிற ஊழியத்தை ஆண்டவர் செய்வேன் என்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் இரண்டாவது ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் ஓட்டைகள் எல்லாம் கத்திர அடைக்க போறார் உடஞ்சு கிடக்கிறதெல்லாவற்றையும் கத்திருந்த மாதம் அப்படியே அந்த ஆண்டவர் ஊழியத்த பூர்வ நாட்களில் இருந்தது போல எப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு இதே வார்த்தையை உங்களை பார்த்து யாரோ ஒருத்தர் சொல்லலாம் ஆனா இந்த மாதம் ஆவியானவர் உங்க வீட்டுக்கு வர்றது மறுபடியும் அவங்க கண்ணுக்கு முன்னாடியே பூர்வ நாளில் இருந்தது போல உங்க வீட்டை தேடி அத்தனை பேர் வருவார்கள் உங்க சூழ்நிலை மாறும் நாலாவது ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் இனி பிடுங்குவார் இல்லை இனி அழிப்பார் இல்லை இனி ஆண்டவர் நிறுத்துகிறது நித்திய நித்திய காலமாய் நிறுத்துவார் கத்தர் நிலைப்படுத்துகிற ஸ்தாபிக்கிறது வருகை வரைக்கும் தொடடா போகிறது